Hello friends, welcome to travelling home. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிச்சமான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. நான் பொரிக்கிறதுக்காக ஒரு கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு கூட அதுக்கு தேவையான திங்ஸும் எடுத்து வச்சிருக்கேன். புளிப்பு இல்லாத தயிர் இரநூறு கிராம் எடுத்து ஒன் கேஜிக்கு இரநூறு கிராம் கரெக்டாக இருக்கும். அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிறேன். அப்படி வச்சு எடுக்கிறனால கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போடுறேன். இஞ்சி பூண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கடையிலேருந்து ஐம்பது கிராம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி வாங்கி வச்சிருக்கேன். இது நீங்கள் எந்த பிராண்டுனா வாங்கிக்கிங்க. இது யூஸ் பண்ணும்போது நம்ம உப்பு போடக்கூடாது, இதுலேயே உப்பு இருக்கும். அதனால கொஞ்சம் கூட நம்ம உப்பு போடக்கூடாது. ஒன் கேஜி சிக்கனுக்கு ஐம்பது கிராம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி கரெக்டாக இருக்கும். அப்படி இந்த பொடி உங்ககிட்ட இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகு பொடி, மல்லி பொடி ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, தேவைக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ கேஸ்ல ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் காயறதுக்குள்ள நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கடைசியில தான் போடணும். கடைசியில போட்டு அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காஞ்சதுக்கு அப்புறம் எண்ணெயில போட்டு இது மாதிரி பொரிச்சு எடுக்கணும். நான் ஒரு கடி பொரிச்சு எடுத்துட்டேன். அடுத்தது ரெண்டாவதா போட்டு எடுத்துக்க போறேன். இது மாதிரி ஒவ்வொரு சிக்கனா எடுத்து போட்டுட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் தூவி விடணும். அப்புறம் என்னங்க, இதே போல உங்க வீட்லயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. வரட்டாங்க, பாய்.